முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சயீத் இப்னுல் முஸையிபுடைய பாட்டனார் வருகிறார். சயீத் இப்னுல் முஸையிப் ஒரு தாபியாய், அவருடைய பாட்டனார் வருகிறார். அவருடைய பேர் ஹஸ்ன். அவரை கண்ட புகாரிலே வரக்கூடிய செய்தி, அவரை கண்டவுடன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய பேர் என்னன்னு கேட்டான். என்ன பேர் ஹஸ்ன் என்று சொன்னா, ஹஸ்ன் என்று சொன்னா பாறை, மலை குன்று என்று அர்த்தம். பேர்ல என்ன வந்துற போது, பேருக்கு லைஃபுக்கு என்ன சம்பந்தம் என்று ரசூலா விட்டிருக்கலாம். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா பல் அந்த சஹல் அப்படின்னா, பல் அந்த சஹல். நம்ம ஒரு துஆ ஓதுறோமே, அல்லாஹும்ம லா சஹல இல்லா மா ஜஅல்தஹு சஹலா வ அன்த தஜஅலுல் ஹஸ்ன இதா ஷிஅத சஹலா. யா அல்லாஹ், அல்லாஹும்ம லா சஹல இல்லா மா ஜஅல்தஹு சஹலா, நீ எதை இலகுபடுத்தினாயோ அதை தவிர வேறு இலகு கிடையாது. நீ விரும்பினால், நீ நாடினால் பாறையை கூட என்ன செய்து விடுவாய், இலகுபடுத்தி விடுவாய்னு ஒரு துஆ நம்ம ஓதுறோம். அந்த வார்த்தை தான் அவருக்கு இருந்த ஹஸ்ன். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க பல் அந்த சஹல், இல்ல நீங்க சஹலானவர், இலகுவானவர், பாறை அல்ல அப்படின்னாங்க. அவர் சொன்னாரு மா குன்து தாரிகன் இஸ்மன் சம்மானி அபி, இந்த வாப்பா சொன்ன பேரை நான் மாத்த மாட்டேன்ட்டார். என் வாப்பா எனக்கு சொன்ன பேரை நான் ஒரு நாள் என்ன செய்ய மாட்டேன், மாத்த மாட்டேன், என் பேர் ஹசன் தான்ட்டார் அவர். ரசூலுல்லாஹ் அவங்க எதுவும் சொல்லல, ரசூலுல்லாஹ் எதுவும் சொல்லல. சயீத் இப்னு முஸையிப் மிக சிறந்த தாபீன்கள் ஒருவர், அவருடைய பேரர். அவர் சொல்றாரு ஃபமாஸாலல் ஹஸ்னு ஃபீ துர்ரியத்தின் என்று, இந்த கல்பாறை தன்மை இன்னும் எங்கட பரம்பரையில் இருந்து கொண்டே இருக்கின்றார் அவர். என்ன இவர் எதை வானான்னு சொன்னாரோ அந்த தன்மை இன்னும் அல் ஹுசூனா இன்னும் எங்கட லைஃப்ல என்ன செய்யுது, ஃபமாசாலத்தில் ஹுசூனா, இந்த ஹுசூனா எங்கட லைஃப்ல இன்னும் தொடருது என்றார் அவர். எங்கட லைஃப்ல இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்றார்.